திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது அனைத்து தோஷங்களையும் போக்கும் vaanmiginaadar கோயில், திருவாரூர். பாடல் பெற்ற காவேரி தென்கரை தலங்கள் வரிசையில் எண்பத்தி ஏழாவது தலமாக இருக்கிறது இந்த திருவாரூர் கோயில். தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய கோயில்கள் வரிசையில் திருவாரூரும் ஒரு பெரிய கோயில். எல்லா வித தோஷங்களையும் நீக்கிற பரிகார ஸ்தலமாக இருக்கிறது இந்த திருவாரூர் கோயில். நினைக்க முக்தி தர்றது திருவண்ணாமலை, தரிசிக்க முக்தி தர்றது சிதம்பரம், இறக்க முக்தி தர்றது காசி, பிறக்க முக்தி தர்றது திருவாரூர். திருவாரூரில் இருக்கிற இந்த vaanmiginaadar ஆலயத்தில் வந்து சந்நிதிகளுக்கு வந்து குறையே கிடையாது. அவ்வளோ சந்நிதிகள் இருக்குது. அவற்றை வந்து சில இதை வந்து இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த கோயிலில் இருக்க இறைவருடைய பேர் வந்து தியாகராஜர், vaanmiginaadar அப்படின்னும் கூப்பிடுறாங்க. புற்றிடங்கொண்டநாதர் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குது. இங்கே இருக்கிற அம்பிகை வந்து நீலோத்பலாம்பாள் அப்படிங்கிற பேர். கமலாம்பிகைங்கிற ஒரு அம்மனும் கோயிலில் இருக்காங்க. இந்த தலத்தில் திருநாவுக்கரசு பாடிய இருபத்தோரு பதிகங்கள், திருஞான சம்பந்தர் பாடிய அஞ்சு பதிகங்கள், சுந்தரர் பாடிய எட்டு பதிகங்கள் அப்படின்னு மொத்தம் முப்பத்தி நாலு பதிகங்கள் வந்து தேவார பதிகங்கள் இந்த கோயிலில் மட்டும் இருக்குது. ரொம்ப விசேஷமான கோயில். இந்த vaanmiginaadar கோயில் வந்து திருவாரூர் நகரத்துக்கு நடுவில் அமைஞ்சிருக்கு. மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர் இந்த எல்லா ஊரில் இருந்தும் இந்த கோயிலுக்கு ஊருக்கு போகிறதுக்கு நிறைய பஸ் வசதிகள்லாம் நிறைய இருக்குது. திருவாரூர் அறநெறி அப்படின்னு அழைக்கப்படுற இன்னொரு பாடல் பெற்ற ஸ்தலம் வந்து இந்த கோயிலுக்கு உள்ளேயே இருக்குது. அதே மாதிரி திருவாரூர் நகருக்கு கிழக்கு ரத வீதியில் ஆரூர் பறவையுண்ட மண்டலி அப்படின்னு அழைக்கப்படுற இன்னொரு பாடல் பெற்ற சிவஸ்தலமும் இந்த திருவாரூர்லேயே இருக்கு. திருவாரூருக்கு ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்குது. அதில் ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். பிறப்புக்கு முக்தி தர்றது திருவாரூர். அப்புறம் தான் எழுந்திருக்கிற இடமாக இருக்கிற பாம்பு புற்றை தானே விரும்பி ஏற்றுக்கொண்டார் vaanmiginaadar. கருவறையில் குடியிருக்கிற தலம் வந்து கோயில் வந்து ரொம்ப பெரிய கோயில். அந்த பழமொழியிலே எப்படி சொல்லுவாங்கன்னா, கோயில் ஐந்து வேலி குளம் ஐந்து வேலி அப்படின்னு போற்றப்படுற சிவாலயம். கமலாலயம் அப்படிங்கிற தீர்த்தமும் இந்த தலத்தில் இருக்குது. முசுகுந்த சக்கரவர்த்தி, மனுநீத சோழன் போன்றவங்கெல்லாம் வந்து ஆட்சி செய்யப்பட்ட காலத்தில் இந்த ஊரை வந்து அவங்க தலைநகரமாக வச்சு ஆட்சி செஞ்சாங்க. சப்த விடங்கள் தலங்களில் மூலாதார தலமாக இருக்கிறது வந்து இந்த தலம். பஞ்சபூதங்கள்லேயே பிருத்வி தலமாக இருக்கிறது இந்த தலம். அதனால் இது வந்து முக்தி அளிக்கிற தலமாக இருக்குது. இது போக மற்ற பஞ்ச விடங்க தலங்கள் வந்து நாகை காரோணம், திருநள்ளாறு, திருமறைக்காடு, திருக்காராயல், திருவாயூர் மற்றும் திருக்கோளிலி சப்த விடங்க ஸ்தலங்கள் எல்லாமே. திருமுதுகுன்றம் சிவஸ்தலத்தில் மணிமுத்தா நதியில் சுந்தரர் வந்து தான் இட்ட பொண்ணை எல்லாமே வந்து இங்கே இந்த ஊரில் இருக்கிற கமலாலய தீர்த்தத்தில் திரும்பி எடுத்துக்கிறதுக்கு கடவுள் இவருக்கு அருள் பாலிச்சார். அது மாதிரி சுந்தரர் வந்து அங்கே இட்ட பொண்ணை வந்து இங்கே இருக்கிற குளத்துல வெளியே எடுத்தார். இன்னொரு விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுந்தரர் வேண்டிக்கிட்டாருங்கிறதுக்காக தியாகராஜர் பெருமான் வந்து நள்ளிரவில் சுந்தரருடைய மனைவி பரவை நாச்சியார்கிட்ட தூது போனார். அப்போ தூது போகும்போது இந்த ஊர் தெருக்களில் நடந்து போனார் அப்படிங்கிற பெருமை இந்த ஊர் தெருக்களுக்கு இருக்கு. சங்கிலி நாச்சியாரை பிரிய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சுந்தரர் அவருக்கு வாக்கு கொடுத்து திருவொற்றியூரில் வந்து அவரை கல்யாணம் பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அந்த சத்தியத்தை மீறி அவர் புறப்பட்டு வந்தாருங்கிறதுனால அவரோட ரெண்டு கண் பார்வையும் இழந்தார். அதுக்கப்புறம் அவர் வர்ற வழியில் காஞ்சிபுரத்தில் வந்து பதிகம் பாடி அவருடைய ஒரு கண் பார்வையை திரும்பி பெற்றார். அப்புறம் இங்கே திருவாரூர் வந்து இன்னொரு பதிகம் பாடி சாமிக்கு வந்து பதிகம் பாடி அவர்கிட்ட அருள் வாங்கி வலது கண் பார்வையும் திரும்பி பெற்றார் அப்படிங்கிற பெருமை வந்து இந்த தலத்துக்கு இருக்குது. இது போக வந்து விறன்மிண்ட நாயனார், நமிநந்தி நாயடி நமிநந்தி அடிகள் நாயனார், செருத்துணை நாயனார், தண்டியடிகள் நாயனார், சுழற்சிங்க நாயனார், இது போல பெரிய சிவனடியார்கள் எல்லாமே வழிபட்டு முக்தி அடைந்த தலம் வந்து இந்த திருத்தலம். தியாகராஜர் வந்து பெரும் சிறப்புடன் அஜபான் நடனமூர்த்தியாக திகழ்றது இந்த இடத்துல தான். தியாகேச பெருமானே வந்து சோமாசிமாறன் நாயனார் நடத்தின வேள்விக்கு அம்பர் மாக்காளம் தலத்தில் வந்து எழுந்தருளி தரிசனம் கொடுத்தாரு. அங்கே போய் வந்து அவர் அவிர்வாகம் ஏற்றுக்கிட்டாரு அப்படிங்கிற பெருமையும் இந்த தலத்துக்கு இருக்க தியாகராஜருக்கு தான் இருக்குது. திருவாரூர் கோயிலில் சென்று விட்டால் மேலே தூக்கின கும்பிடுறதுக்கு தூக்கின கைகளை இறக்குறதுக்கே நேரம் இல்லாமல் இருக்கிற அளவுக்கு சன்னதிகள்லாம் இருக்குது. ஒரு நாள் வந்து பத்தாது இந்த கோயிலை முழுசாக சுற்றி பார்க்குறதுக்கு. எந்த ஒரு சிவஸ்தலத்துக்கும் இல்லாத தனி சிறப்பு திருவாரூர் திருத்தலத்துக்கு இருக்குது. கோயில், குளம், வீதி, தேர், திருவிழா எல்லாத்தையும் பற்றியும் தேவார பாடல்களில் வந்து கூறியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு பெருமையும் தனித்தனியாக பார்ப்போம். திரு தியாகராஜர் கோயில் இந்தியாவிலேயே ரொம்ப பெரிய கோயில்களில் வந்து ஒன்று. திருவாரூர் திருக்கோயில் வந்து எப்போ தோன்றியதுங்கிறதே தெரியாது, எப்போ தோன்றியதுங்கிறதே சொல்லவே முடியாது அப்படின்னு திருநாவுக்கரசர் வந்து வியந்து பாடியிருக்கார். சப்த விடங்கள் ஸ்தலில் தலங்களில் வந்து எழில் திருவாரூர்லே திருவாரூர் வந்து முதன்மையான ஸ்தலமாக இருக்குது, பிரதானமாக ஸ்தலமாக விளங்குது. திருவாரூருக்கு அடுத்து வந்து திருமறைக்காடு, திருநள்ளாறு, திருக்குவிலை, திருநாகைக்காரோணம், திருக்காரவாசல், திருவாய்மூயிர் இந்த மாதிரி தலங்களில் எல்லா இடத்துலையும் வந்து தியாகராஜ பெருமாள் கோயில் கொண்டு அங்கே அருள் பாலிக்கிறார். இந்த கோயிலுக்கு அழகு தர்றதே வந்து நூற்றி இருபது அடி இருக்கிற அதோட ராஜகோபுரம் தான் வந்து ரொம்ப பெரிய கோபுரம். நாலு பக்கமே வந்து கோபுரங்களோட இந்த கோயில் விளங்குது. தேரோடும் வீதியையும் சேர்த்தோம்னா மொத்தம் அஞ்சு பரிகா பிரகாரங்கள் வந்து இந்த கோயிலுக்கு இருக்குது. அதுக்கு முன்னாடி இருக்கிற கமலாலயம் குளம் வந்து ரொம்ப பெரியதாக இருக்குது. கோயிலை சார்ந்த தோட்டம், இந்த கமலாலயம் குளம் எல்லாமே அஞ்சஞ்சு வேலி நிலப்பரப்பில் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது இந்த தலத்துக்கு வந்து ஒரு பெருமை. கோயில் அஞ்சு வேலி, குளம் அஞ்சு வேலி, செங்கழுநீர் ஓடை அஞ்சு வேலி அப்படிங்கிறது ஒரு பழமொழியே இருக்குது. அஞ்சு வேலி அப்படிங்கிறது வந்து ஆயிரம் அடி நீளமும் எழுநூறு அடி அகலமும் உள்ள இடத்துக்கு அஞ்சு வேலி அப்படின்னு சொல்லி பேர். பிற்கால சோழ மன்னரில் ஒருவரான இருக்கிற கண்டராதித்ய சோழனுடைய மனைவி செம்பியனா செம்பியன் மாதேவி இந்த கோயிலில் வந்து கற்றளி கோயிலாக மாற்றியதாக, அதுக்கப்புறம் வந்து குலோத்துங்க மன்னர்கள் காலத்தில் வந்து பெரியதாக விரிவாக்கப்பட்டதாக வரலாறு சொல்லுது. அடுத்து இன்னொரு விசேஷம் பார்த்தோம்னா, இந்த கோயிலில் மொத்தம் எட்டு துர்கைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்காங்க. முதல் பிரகாரத்தில் இருக்கிற துர்கை மகிஷாசுர மர்தினி அவங்க தான் வந்து பிரதான துர்கையாக இருக்காங்க. அடுத்த ரெண்டு துர்கை சன்னதிகள் வந்து முதல் பிரகாரத்தில் இருக்குது. இரண்டாம் பிரகாரத்தில் நான்கு துர்கை இருக்காங்க. கமலாம்பாள் சன்னதியில் இருக்கிற ஒரு துர்கையோட சேர்த்து மொத்தம் இந்த கோயிலில் வந்து எட்டு துர்கைகள் இருக்காங்க. தியாகராஜ சுவாமிக்கு கட்டுப்பட்டு இங்கே இருக்கிற நவ கிரகங்களும் எல்லாமே ஒரே வரிசையில் நின்று தியாகராஜர் பெருமானையே பார்த்துக்கிட்டு அவரை கும்பிடுற மாதிரி நிற்கிற கோலம் வந்து இந்த கோயிலில் மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும், வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. இது இந்த கோயிலுக்கு இருக்கிற ஒரு பெரிய சிறப்பம்சம். ஆலயத்தில் வந்து எல்லா சந்நிதி சந்நிதிகளையும் நமக்கு பார்க்குறதுக்கு ஒரு நாள் பத்தாது. அவ்வளோ சந்நிதிகள் கொண்ட ஆலயம் வந்து பஞ்சபூத தலங்களில் பிருத்வி தலமாக விளங்குறது. vaanmiginaadar குடிகொண்டுள்ள கருவறை திருமூலட்டானம் அப்படிங்கிற பேரில் வந்து அவங்கள அந்த கருவறைக்கு பேர். முசுகுந்த சக்கரவர்த்தி இந்திரன்கிட்ட வரமாக பெற்று கொண்டு வந்திருந்த தியாகராஜ மூர்த்தம் வந்து vaanmiginaadar சன்னதிக்கு வலதுபுறத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அருள் பாலிக்கிறார் அவர். இப்போ நம்ம வந்து ஆலயத்தோடைய ஒவ்வொரு சிறப்பையும் தனித்தனியாக பார்ப்போம். vaanmiginaadar மற்றும் தியாகராஜர் சந்நிதிகள். vaanmiginaadar கிழக்கு நோக்கி காட்சி தர்றாரு. அவர் சன்னதிக்கு போகிற வழியில் உள்ள கோபுரம் வந்து அழகியான் கோபுரம் அப்படின்னு அதுக்கு பேர். சுதையால் ஆன துவாரபாலகர்கள் இருக்காங்க. கோபுர வாசலுக்கு நடுவில் வந்து வடபால் அதிகார நந்தி காட்சி தர்றாரு. உள்ளே நுழைஞ்சது வலது பக்கமாக பிரதோஷ நாயகர், சந்திரசேகரர், சோழ மன்னன், மாணிக்க வாசகர், திரிபூர சம்மாரர், ஐங்கலங்காசு விநாயகர் அவங்க சன்னதியெல்லாம் இருக்குது. vaanmiginaadar சன்னதிக்கு வலது புறமாக தியாகராஜர் சன்னதி இருக்குது. இந்த தலத்தில் பிரதான மூர்த்தியான தியாகராஜர் சன்னதி இந்த இடத்துல தான் இருக்குது. தியாகராஜருக்கு பக்கத்தில் இருக்கிற அம்மை வந்து கொண்டி அப்படிங்கிறது அவங்களுடைய பேர். தியாகராஜர் சன்னதிக்கு வலதுபுறமாக ஒரு பீடத்தில் ஒரு பெட்டகத்தில் வீதி விடங்கராக மரகத சிவலிங்கம் ஒன்று இருக்குது. இந்த சிவலிங்கத்துக்கு தான் தினமும் காலையிலேயும் மாலையிலேயும் அபிஷேகம் ஆராதனைகள் எல்லாமே வந்து நடைபெறுது. பிரதான தியாகராஜரின் முகம் மட்டும்தான் நம்ம பார்வைக்கு தெரியும். மார்கழி மாதத்தில் ஆதிரை நட்சத்திரத்து அன்னைக்கு வந்து தியாகராஜருடைய இடது பாதத்தை நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். அதே மாதிரி பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரத்து அன்னைக்கு தியாகராஜருடைய வலது பாதத்தை நம்ம வந்து கண்டு தரிசிக்கலாம். அப்படி தான் தரிசனம் பண்ண வேணும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இந்த கோயிலில் வந்துக்கிட்டு இருக்கு. மற்ற அங்கங்கள்லாம் மூடி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப ரகசியமான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி யாருக்கும் மக்கள் பார்வைக்கு அது கிடையாது. அடுத்தாப்புல நம்ம பார்க்குறது கமலாம்பிகை சந்நிதி. கமலாம்பிகை சந்நிதி மூன்றாவது பிரகாரத்தில் வடமேற்கு திசையை நோக்கி கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்கு. இங்கே எழுந்திருக்கிற அம்மன் வந்து சிரசத்தில் வந்து சர்வேஸ்வரனை போன்ற கங்கையையும் பிறையையும் சூடி கொண்டு யோக வடிவத்தில் வந்து காட்சி தர்றாங்க. நமக்கு எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறாங்க. பராசக்தி பீடங்களில் ஒன்றா இருக்குது இந்த ஆலயம். அம்பாள் கோயிலில் மேற்கு மூலையில் அக்ஷர பீடம் இருக்குது. இதில் பீடத்தில் ஐம்பத்தோரு எழுத்துக்கள் எழுதி பெற்ற திருவாசியும் இருக்குது. நின்று தியானித்து செல்ல வேண்டும். ஆடி பூரம், ஆடி வெள்ளி, தை வெள்ளி இந்த மாதிரி தினங்களில் வந்து அம்மனை வந்து கும்பிட்டு அருள் பெறுறது ரொம்ப விசேஷமான விஷயமாக கருதப்படுறது. அடுத்தது நீலோத்பலாம்பாள் சன்னதி அப்படின்னு இருக்குது. இங்கே அம்மாள் வந்து ரெண்டு கரத்தோட ஆதிசக்தியாக காட்சி தர்றாங்க. அல்லியங்கோதை அப்படின்னு தமிழில் பேரும், வடமொழியில் நீலோத்பலாம்பாள் அப்படிங்கிற பேரும் அம்மனுக்கு உண்டு. வேற எங்கேயுமே காண முடியாத வடிவத்தில் இங்கே வந்து அம்மன் வந்து நமக்கு காட்சி தர்றாங்க. அம்மனுக்கு இடதுபுறமாக ஒரு பெண் வந்து நின்ற நிலையில் இருக்காங்க. அவங்க ஒரு சிறுவனை அவரோட அவங்களுடைய தோளில் தூக்கி வச்சு இருக்காங்க. அந்த சிறுவனோட தலை மேலே அம்பாளுடைய ஒரு கை இருக்கிறது வந்து இது எல்லாமே ஒரே கல்லாக செய்யப்பட்ட சந்நிதியாக சிலையாக வந்து அம்மன் நமக்கு வந்து அருள் பாலிக்கிறாங்க. அவங்க தலை மேலே அம்பாள் தன் இடது கையை வச்சு பிடிமானமாக வச்சு கொண்டு இருக்கிறது போல் சிலை அமைஞ்சிருக்கு. வலது கை வலது கையில் வந்து ஒரு குவளை மலரை வெ வச்சுருக்காங்க. இவ்வாறான இந்த திருவுருவம் வந்து வேறு எந்த கோயில்லையுமே என்ன எந்த சன்னதியிலையும் நம்மளால் பார்க்க முடியாது. அப்படி வந்து தனித்தன்மை வந்து இந்த சன்னதிக்கு இருக்குது. ரொம்ப சிறப்பு வாய்ந்த சன்னதிகள் சந்நிதிகள் இருக்கிற இந்த திருவாரூர் கோயிலுடைய மற்ற விவரங்களை இரண்டாம் பகுதியில் நம்ம பார்ப்போம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.